தியாகியார் இம்மானுவேல் சேகரன் அவர்களே ஒரு வட்ட வட்ட வளையத்தில் கிடைத்து அவர் கிறிஸ்தவர்கள் என்று ஒரு தப்பான ஒரு பதிவை படுகிறார்கள். அதல்ல, அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர். மதத்திற்கும் தியாகினுடைய தியாகத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவர் கிறிஸ்தவராக பிறந்தாலும் அவர் தன்னுடைய வாழ்நாள் அவர் இந்துவாக தான் வாழ்ந்திருக்கார். அதனால் நீங்க இந்த மீடியா
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
கட்சி தலைவர் அனைவரும் நாங்கள் கலந்து பேசி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் ஒருங்கிணைந்து செய்ய வேண்டும் என்று எனக்கு அவங்க ஆலோசனை கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில இந்த பொங்கல் வைப்பதற்காக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, மதுரை, சென்னை, ராமநாதபுரம் எல்லா இடத்துல இருந்து வந்திருக்காங்க. குறிப்பாக அவர் பிறந்த ஊரான செல்லூர் கிராமத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் இதுதான் முதல் முதலாக தியாகியாருடைய அந்த கோயில்ல பொங்கல் வைக்கக்கூடிய ஒரு இடமாக நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஏனென்றால் அவர் கிறிஸ்தவராக பிறந்தாலும் அவர் தன்னுடைய வாழ்நாள் அவர் இந்துவாக தான் வாழ்ந்திருக்கார். அதனால் நீங்க இந்த மீடியாக்கள்ல அவர் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு ஒரு புரபகண்டா நீங்க பண்ண வேண்டாம் என்று அவருடைய மூத்த பேரன் என்கிற முறையில நான் வந்து இந்த நேரத்துல பதிவிடுகிறேன். இவரை நீங்கள் ஒருபோதும் அரசியல்படுத்த வேண்டாம். ஏனென்று கேட்டால் இவர் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி. அது மட்டுமல்ல, வெள்ளையனை வெளியேறு இயக்கம் என்ற அந்த இயக்கத்திலும் பணியாற்றி இருக்கிறார். அதையும் தாண்டி மாற்று சமூகத்துடன் உறவாக இருந்திருக்கிறார். அதற்கான சான்றுகள் இருக்கு. மாற்று சமூகத்தில் இருக்கிற கூட எங்கள் குடும்பத்தில் கூட மிக நெருக்கமாக இருக்கிறார். அதைத்தான் நான் பதிவு பண்ணேன். எங்களுக்கு மாற்று சமூகத்தின் மேல் எந்த கோபமோ எந்த கசமோ கிடையாது. தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய நாங்களுடைய கொலையை வந்து நாங்கள் இந்த இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டு போய் விரும்பவில்லை. ஏனென்று கேட்டால் ஒரு கசப்பான மனமும் அது அந்த தலைமுறையோட முடியட்டும் என்று நாங்கள் விருப்பப்படுகிறோம். இந்த பொங்கலுடைய சிறப்பு என்று கேட்டால் நாங்கள் எல்லோரும் சமம், சமத்துவ பொங்கல், இந்து, கிறிஸ்டின், முஸ்லிம் எல்லாம்.
சரி, போதும் போதும் போதும். அம்மா அம்மா அதெல்லாம் புடிச்சுமா, அதெல்லாம் சும்மா சரத்தன்னு புடிச்சிரு. நீங்க ரீப்பரை வச்சுட்டீங்கன்னா அதெல்லாம் புடிச்சிரு.
இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா?
இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், மறக்கவே முடியலடா அவரோட தியாகத்தையும், தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், மறக்கவே முடியலடா அவரோட தியாகத்தையும். நித்த நித்த போராடினார் நெருப்பினிலே நீராடினார், நித்த நித்த போராடினார் நெருப்பினிலே நீராடினார். வீழ்ந்தது அவர் உடல் தானடா தம்பி, வீழ்ந்தது அவர் உடல் தானடா, ஆனால் வென்றது சமுதாயம் தானடா. வீழ்ந்தது அவர் உடல் தானடா, ஆனால் வென்றது நம் சமுதாயம் தானடா. இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தேவேந்திர குல பெண்களோட ஒவ்வொரு வயிற்றினிலும், தேவேந்திர குல பெண்களோட ஒவ்வொரு வயிற்றினிலும் அவர் ஒரு பிள்ளை ஒன்று பிறந்திட வேண்டுமாடா. தேவேந்திர குல தாய்மாரின், தேவேந்திர குல தாய்மாரின் ஒவ்வொரு வயிற்றினிலும், தேவேந்திர குல தாய்மாரின் ஒவ்வொரு வயிற்றினிலும் அவர் ஓர் பிள்ளை ஒன்று பிறந்திட வேண்டுமாடா. வீரத்தோடு வாழணுன்றா வெற்றி மாலை சூடணுண்டா, வீரத்தோடு வாழணுண்டா வெற்றி மாலை சூடணுண்டா. எதிர்காலம் நமக்கு தானடா, எதிர்காலம் நமக்கு தானடா. தியாகி இம்மானுவேல் பெருமவாடடா தம்பி, எதிர்காலம் நமக்கு தானாகி இம்மானுவேல் பெருமை வாடடா. இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா?
ரத்தத்துக்கு ரத்தமாடா மொத்தமாக எடுப்போமடா, ரத்தத்துக்கு ரத்தமாடா மொத்தமாக எடுப்போமடா. வரலாற்றின் பக்கங்களில் நம்ம பையன் இருக்கணும்டா. ரத்த ரத்தத்துக்கு ரத்தமாடா மொத்தமாக எடுப்போமடா, ரத்தத்துக்கு ரத்தமாடா மொத்தமாக எடுப்போமடா. வரலாற்றின் பக்கங்களில் நமது பெயர் இருக்கணும்டா, வரலாற்றின் பக்கங்களில் நமது பெயர் இருக்கணும்டா. தென்றலாக இருந்தது போய் புயலாக மாறணும்டா, தென்றலாக இருந்தது போய் புயலாக மாறணும்டா. தியாகி நம்ம இம்மானு, தியாகி நம்ம இம்மனவேலடா. அட தம்பியே எல்லோருமே வாழ வேணும்டா. தியாகி நம்ம இம்மானுவேலுவா தம்பியே எல்லோருமே வாழ வேணும்டா. இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? கல்லும் கரையுமடா அவர் பேர் சொல்லையிலே, கல்லும் கரையுமடா அவர் பேர் சொல்லையிலே, மண்ணும் குலுங்குமடா அவர் பெருமை பாடையிலே. கல்லும் கரையுமடா அவர் பேர் சொல்லையிலே, மண்ணும் குலுங்குமடா அவர் பெருமை பாடையிலே. கோழி குஞ்சு பருந்தாகணும், கோழி குஞ்சு பருந்தாகணும், கொள்கையோடு போராடணும். கோழி குஞ்சு பருந்தாகணும், கொள்கையோடு போராடணும். ஹிட்லர் மீசக்காரன் தானடா, ஹிட்லர் மீசக்காரன் தானடா, தியாகி இம்மானுவேல் வீரன் தானடா. ஹிட்லர் மீசக்காரன் தானடா, தியாகி இம்மானுவேல் சேகரன் தானடா. இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா?